இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைல் பருப்பு ரசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். வணக்கங்க, நான் உங்கள் விஜய், அன்னபூரணி கேட்டரிங்லேருந்து. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைல் பருப்பு ரசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த பருப்பு ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தக்காளி மேஜராக யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது இந்த ரசத்துக்கு நாங்கள் தனியாக ரசப்பொடி அப்பப்போதைக்கு தயார் பண்ணி தான் போடுறோம். அதுக்கப்புறம் இந்த ரசம் பருப்பு ரசம் அப்படின்னாவே கல்யாண வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அது எப்பயாவது ஒரு நாள் தான் வீட்டில் பண்ணுவாங்க, அதுவுமே ரேராக தான் பண்ணுவாங்க. இப்போ கல்யாண வீட்டு ஸ்டைலில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறையா பருப்பு தண்ணியை மட்டுமே வச்சு தான் பண்ணுவோம். இந்த பருப்பு தண்ணியோட ஸ்மெல்லு தான் இந்த ரசத்துக்கே நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கல்யாணத்தில் வந்துட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஃபைனலாக இந்த மோர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பருப்பு ரசத்தை பிணைஞ்சு சாப்பிட்றப்போ எல்லா சாப்பிட்ட எல்லா ஒரு விஷயமே டைஜஷன் ஆகிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஃப்ளேவரபுளாக இருக்கும், நல்லா மைல்டாக சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். இது இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பருப்பு ரசத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி கையில் வாங்கி சாப்பிடுவாங்க, சில பேர் கப்பில் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசப்பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கே ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரசப்பொடி தான். இந்த ரசப்பொடியை வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கிராம் வரமிளகா. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பொடி வந்துட்டு நம்ம ஆயில் ஊற்றாமல் ட்ரையாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த பொடி நீங்கள் அரைச்சி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் அந்த ரேஞ்சில் நீங்கள் வச்சுக்கலாம். அதை நாங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுவோம். அரைச்சி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறப்போ எக்ஸ்ட்ராவாக நல்லா அந்த ஃப்ளேவர் அப்பப்போதைக்கு கிடைக்கும். அதனால நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறோம். இது வந்துட்டு லோ ஃப்ளேமில் மெதுவாக மெதுவாக அது பாட்டுக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம பொடிக்கு எல்லாமே தனித்தனியாக தான் வறுக்க போகிறோம். இந்த வரமிளகா நல்லா ட்ரையாக வறுக்கணும். இப்போ அந்த ரசப்பொடிக்கு நம்ம இந்த மாதிரி நீட்ட மிளகா தான் யூஸ் பண்ணணும். குண்டு மிளகா யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்துட்டு இந்த மிளகா தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மிளகா பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருச்சு. இது வறுத்துருச்சுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, லைட்டாக உப்பி இருக்கும், கலர் லைட்டாக மாறி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒன்றுத்துக்கும் அப்படியே உள்ளே காற்று போன மாதிரி உப்பி இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் இது ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம பொடிக்கு மிளகா வறுத்துருக்கோம், வரமிளகா வறுத்தோம். இப்போது குருமிளகு இருபத்தஞ்சு கிராம், மிளகும் இருபத்தஞ்சு, வரமிளகாவும் இருபத்தஞ்சு, ரெண்டுமே சரிசமமாக போடணும். இது லைட்டாக ஒரு நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம ரசப்பொடிக்கு இப்போ ஜீரகம் அஞ்சு கிராம் சேர்த்துருக்கோம். இதுவும் ரொம்ப லைட்டாக வறுத்தா போதும். இது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்படியே எடுத்துடலாம். லைட்டாக இது ஃப்ரை ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஃப்ரை பண்ண வேணாம். இப்போ நம்ம ரசப்பொடிக்கு தேவையான பொடியை வறுத்தாச்சு. இப்போ நம்ம அதை அரைக்கி கொடுத்துடலாம். இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். ரொம்ப பவுட்ராகவும் அரைக்காமல், கொஞ்சம் திட்டு திட்டாக அரைக்காமல், ரெண்டுத்துக்கும் மீடியமாக அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத. இது தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது, ப்ளைனாக ட்ரையாக அரைக்கணும். இப்போது ரசப்பொடி அரைக்க கொடுத்துட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி பவுடராக இருக்கணும். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், பவுடராகவும் இல்லாமல் குறை குறைன்னு இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும். இந்த இந்த அளவு தான் ரசப்பொடி செய்யணும். இப்போ ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஐம்பது எம்எல் எண்ணெய். இது ஜஸ்ட்டு சும்மா ஒரு தாளிப்புக்காண்டி தான். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு போட்டால் போதும். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. இந்த டைமில் எல்லா ஐட்டமும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளி நம்ம முக்கால் கிலோ சேர்த்துருக்கோம். இப்போ முக்கால் கிலோ சேர்த்துருக்கோம். இது எவ்வளோ பேர் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர் வரைக்கும் இந்த ரசம் சாப்பிடலாம். இப்போ அடுத்து நம்ம எழுபத்தஞ்சு கிராம் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா நம்ம இடித்து போட்டிருக்கோம். இதில் எல்லாமே நம்ம இடித்து தான் போடுறோம். பூண்டு நான் ரச பூ ரச பூண்டு தான் எடுத்திருக்கேன். எழுபத்தஞ்சு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பாதி தோலோடையும் பாதி தோல் இல்லாமல் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் இதுக்கு தோலோட தான் போடணும். ஆனால் அந்த டஸ்ட்டு நிறையா வருது அப்படிங்கிறனால பாதி மட்டும் தோல் இல்லாமல் போட்டிருக்கேன். இப்போது கருவேப்பிலை இந்த மாதிரி காம்போட ஒரு காம்போட கிள்ளி கூட போட்டுக்கோங்க. நீங்கள் இதை சர்வ் பண்ணுறப்போ எடுத்துடலாம். ஆனால் இந்த காம்போட போடுறப்போ இந்த காம்பில் இருக்கிற ஃப்ளேவரும் நல்லா இதில் ரசத்துக்கு நல்லா இதில் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ புளி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த புளியை நான் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து பெருங்காயம். பெருங்காயம் இப்போ கொஞ்சம் போடுறோம், கடைசியாக லைட்டாக போடுறோம். இப்போ லைட்டாக ஒரு அஞ்சு கிராமு, மொத்தம் பத்து கிராம் அளவு சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு அஞ்சு கிராம் போட்டிருக்கேன். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு அஞ்சு கிராம் போடுறோம். இப்போ கொத்தமல்லி இப்போ எடுத்து இதுதான் அளவு. இதில் பாதி வந்துட்டு இப்போ நான் போட்டுக்கிறேன், மீதி வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மேலே போட்டுக்கலாம். இப்போ ரசப்பொடி, ரசப்பொடி இப்போ நம்ம போட்டுறோம். ரசப்பொடியுமே அதே மாதிரி தான், ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சுருங்க, அதை நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா நீங்கள் நீங்கள் என்னென்ன இதில் ஆட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கடையில் வாங்குறப்போ அதில் என்னென்ன கலந்துருக்கும், அப்படி என்னென்ன ப்ரிசர்வேட்டிவ்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால் இது மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயே அரைச்சிக்கோங்க. அடுத்து ரசத்துக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை நம்ம எல்லாமே கலந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா அந்த புளியோட பச்சை வாசம், இந்த பூண்டோட வாசம், இந்த மிளகாவோட வாசம், தக்காளியோட வாசம் எல்லாமே பச்சை வாசத்துக்கு மட்டும் லைட்டாக போயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம எல்லாமே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது இந்த நேரத்தில் லைட்டாக ஃப்ரை ஆனால் தான் இருக்குது. ஏன்னா இது இந்த பருப்பு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, ஒரு நுரையிலே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ தான் இந்த தக்காளி வேகிறப்போ நம்ம இது லைட்டாக கொதிக்கணும். இப்போ நம்ம பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை நம்ம வேக வச்ச தண்ணியை மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்குறோம். பருப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இது தண்ணி என்ன அளவு அப்படின்னா நான் போட்டதுக்கு எல்லாமே தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அது பருப்பு தண்ணி தான். இப்போ நாங்கள் கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார், கூட்டு எல்லாத்துக்குமே பருப்பு யூஸ் பண்ணுவோம். இப்போ அதில் நாங்கள் இந்த மீதி இருக்கிற இந்த கெட்டியான பருப்பு எல்லாமே நாங்கள் அதில் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதனால அது எங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. வீட்டில் பண்ணுறப்போ நீங்களும் அதே மாதிரி சாம்பார் செய்கிறப்போ இந்த பருப்பு ரசத்தை சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பருப்பு லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மல்லி, இந்த மீதி இருக்கிற ரசப்பொடி, இந்த பெருங்காயம், மண்டை வெல்லம் எல்லாத்தையும் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ லைட்டாக ஒரு கொதி மட்டும் வரணும். ஒரு கொதிக்கு மேலெல்லாம் வர வேணாம், நுர வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுர வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். சுற்றி நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் டக்குன்னு கொத்தமல்லி நல்லா சுற்றி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்டை வெல்லம், இந்த மண்டை வெல்லம் ஏன் போடுறோம்னா இந்த காரம், இந்த புளிப்பு எல்லாத்துக்குமே நியூட்ரல் பண்ணுறதுக்காண்டியும், ரெண்டாவது ரசத்தில் லைட்டாக ஒரு இனிப்பும் வர்றதுக்காண்டியும் தான். மண்டவெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் அளவுக்கு தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இந்த ரசப்பொடி இதையும் போட்டுருவோம். லாஸ்ட்டாக இந்த ரசப்பொடி போட்டால் தான் இந்த ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி பெருங்காயமும் மீதி இருக்கிற பெருங்காயம் அஞ்சு கிராம், மொத்தம் பத்து கிராம் போட்டிருக்கோம். முன்னாடி ஒரு அஞ்சு கிராம், இப்போ ஒரு அஞ்சு கிராம். லைட்டாக கருவேப்பிலை ஒன்றே ஒன்று உருவி போட்டுக்கிறோம். இப்போ கொதி வந்துருச்சு, அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி இப்போ நம்ம கல்யாண வீட்டு பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா வந்திருக்கு. இப்போ இங்கே நான் இருக்கிற ஏரியாவில் மதுரையில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு இந்த ரசம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் நைட்டு சாப்பாடு செஞ்சு இந்த ரசம் தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த மழைக்கு தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்குது. இந்த ரசம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கல்யாணத்தில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ஒரு கப்பில் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, மைல்டாக இருக்கும், நல்ல ரசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அது வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய பேர் விஜய், என்னோடய கேட்ரிங் பேர் அன்னபூர்ணி கேட்ரிங். மதுரையில் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கல்யாணம், நிச்சயதார்த்தம், பர்த்டே, வளகாப்பு இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு நூறு பேர்லேருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களோட குவாலிட்டி, குவான்டிட்டி எந்த விதத்துலையும் மிஸ் ஆகாது. நாங்கள் பண்ணுற ஃபங்க்ஷனில் நாங்கள் சிரிச்ச முகமாக எல்லா கஸ்டமர்ஸுக்கும் எல்லா கெஸ்ட்டுக்கும் சர்வ் சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய contact number eight four two eight four six triple three one. என்னோடய address Balarangapuram, Madurai. Thank you. வணக்கம்.